இனிய நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். கதைகள்லாம் பார்த்தோம்னா எப்போதுமே கொஞ்சம் மிகைப்படுத்தி தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த கதை மூலமா சொல்லப்படுகிற கருத்துகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்துவது உண்டு. அதே போலதான் இன்றைய கதையை கேட்ட பிறகு நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. வாங்க, அதை தெரிந்து கொள்ள கதைக்குள் போகலாம். ஒரு உயர்ந்த ஞானமும் சித்தி பெற்ற ஒரு ரிஷி கிராமத்தின் வெளிப்புறமா ஒரு ஆசிரமத்தை அமைத்து வசித்து வந்தாராம். ஒரு நாள் இரவு நேரத்துல ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்து அங்க நடந்துகிட்டு இருந்தாராம். அந்த சமயம் பார்த்து அங்க ஒரு நபர் வந்தாராம். அந்த நபரை பார்த்து ரிஷி கேட்டாராம், யாரப்பா நீ இந்த நேரத்துல இங்க என்ன செய்யறேன்னு. அந்த நபரை பார்த்தோம்னா ஒரு திருடனா. அவன் மனசுல யோசனை பண்ணானா, நம்ம திருடன்னு இவர்கிட்ட சொல்லாம இருக்க முடியாது, பொய் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் ஒரு பெரிய ஆன்மீகவாதி, அருள் பெற்றவர், உயர்ந்த உள்ளம் கொண்டவர். இவர்கிட்ட போய் நம்ம பொய் சொல்லக்கூடாது. அப்படியே பொய் சொன்னா கூட இவர் தெரிஞ்சுக்குவாரு. அதனால உண்மை சொல்றதுதான் சரின்ட்டு அந்த திருடன் ரிஷி கிட்ட சொன்னாராம், நான் ஒரு திருடன், இந்த நேரத்துல கிராமத்துல திருடத்துக்காக வந்திருக்கேன். அதை கேட்ட ரிஷி சொன்னாராம், ஏன்பா இந்த பாவ செயலை செய்யற, இந்த மாதிரி பயந்து பயந்து வாழ்க்கைய வாழணுமா, நீ ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடாதான். அதை கேட்ட திருடன் சொன்னானா, நான் என்ன செய்யறது சுவாமி, என்னுடைய அப்பாவும் ஒரு திருடன் தான், அவர் எனக்கு இந்த தொழில் தான் சொல்லி கொடுத்துருக்காரு, நானும் படிக்கல, எனக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது, என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற எந்த வழியும் தெரியாது, அதனாலதான் நான் திருடுறேன் அப்படின்னு அந்த திருடன் சொன்னானா. அதை கேட்ட ரிஷி சொன்னாராம், சரி, உன்னால இந்த திருடுறதை தான் நிறுத்த முடியாது, ஆனா எனக்காக நீ ஒண்ணு செய்யணும், இனிமேல் உன் வாழ்க்கையில நீ பொய்யே சொல்ல மாட்டேன்னு ஒரு சத்தியத்தை செய், இது உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும், அது நீ நம்பு அப்படின்னு ரிஷி சொன்னாராம். அதை கேட்ட அந்த திருடன் கொஞ்ச நேரம் மனசுல யோசனை பண்ணானாம், நாம செய்யறதோ திருட்டு தொழில், இதுல நித்தம் நம்ம பொய் பேச வேண்டிய நிலைமை, அதுல நம்ம பொய் பேசவே கூடாதுன்னு சொன்னா அது எப்படி சரி வரும், ஒன்றும் புரியலையே. இருந்தாலும் இவ்வளோ பெரிய ரிஷி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் பொய் பேசாம இருந்தேன்னா என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும்னு. சரி, நம்ம இவர் சொல்ற மாதிரி சில நாள் செய்துதான் பார்க்கலாமே அப்படின்னு மனசுல ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டு அந்த திருடன் ரிஷியை பார்த்து சத்தியம் பண்ணி கொடுத்தாராம், இனிமேல் நான் கண்டிப்பா பொய்யே பேச மாட்டேன், நான் உண்மையே பேசுவேன் அப்படின்னு அந்த திருடன் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனானாம். அங்கிருந்து கிளம்பி கிராமத்துக்குள்ள போனானாம். அந்த சமயம் பார்த்து அந்த கிராமத்துக்குள்ள அந்த நாட்டின் மன்னர் நாட்டோட நிலவரத்தை தெரிந்து கொள்வதற்காக நாட்டு வலம் வந்து கொண்டிருந்தாராம். அவரு அந்த திருடனை பார்த்து கேட்டாராம், யாராப்பா நீ இந்த நேரத்துல இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு. அதை கேட்ட உடனே அந்த திருடன் சொன்னானா, நான் ஒரு திருடன், இங்க திருடுவதுக்காக வந்திருக்கேன்னு. அதை கேட்ட மன்னனுக்கு ஆச்சரியமா இருந்துதான், திருடன் போய் நான் திருடன் வந்தேன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டானே, இவன் வேற யாராவது இருப்பான் அப்படின்னுட்டு மன்னர் திருப்பியும் கேட்டாராம், உண்மையா சொல்லு, நீ என்ன இந்த நாட்டு காவலாளியா, இங்க மாறு வேஷத்துல கிராம மக்கள் எல்லாம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்டா திருடன் சொன்னானா, இல்ல நான் காவலாளிலாம் கிடையாது, நான் திருடன் தான், திருடத்துக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னானா. இந்த பதில கேட்ட மன்னர், இவன் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், அதுக்காக நாம ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு மனசுல யோசனை பண்ணிட்டு அந்த திருடனை பார்த்து சொன்னாராம், நானும் ஒரு திருடன் தான், இந்த கிராமத்துக்குள்ள திருடதான் வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே திருடுவோம் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட திருடனும் அதுக்கு ஒத்துக்கிட்டானாம். அப்ப மன்னன் திருடனை பார்த்து சொன்னாராம், நாம இன்னைக்கு அரண்மனைக்குள்ள போய் திருடலான்னு. அதை கேட்ட திருடன் சொன்னானாம், அரண்மனைக்குள்ளெல்லாம் போய் திருடனா மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு மரண தண்டனை கிடைக்கும், அதெல்லாம் வேண்டாமாப்பா, நானும் சின்ன சின்ன திருட்டுகள்லாம் செய்து தான் என் குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கேன், ஏதோ சின்ன சின்ன திருடே செய்யலாம் அப்படின்னு அந்த திருடன் சொன்னானாம். அதை கேட்ட மன்னன் சொன்னாராம், கவலைப்படாத, நான் அரண்மனைக்குள்ளதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நாளா இதுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னை வேலையிலேருந்து நீக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நான் இங்க திருட வந்திருக்கேன், எனக்கு அதனால இந்த அரண்மனைக்குள்ள எங்க எது வச்சிருக்காங்க, என்ன வழி இருக்கு எல்லாமே எனக்கு தெரியும், இங்க அரண்மனைக்குள்ள இருக்கிற கஜானாக்கு ஒரு ரகசிய வழி இருக்கு, அது கூட எனக்கு தெரியும், நான் அதுக்கு எல்லாம் உனக்கு சொல்லித்தரேன், நீ அந்த வழியா போய் வேண்டிய பொருட்களை நகைகளை எல்லாமே நீ திருடிட்டு வரலாம், வாழ்நாள் பூரா நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட திருடன் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணானாம். அப்புறம் நினைச்சானா, சரி நாமளும் அந்த ரிஷிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், இனிமேல் பொய்யே பேசக்கூடாதுன்ட்டு, பொய் பேசாம இந்த தொழிலையும் செய்ய முடியாது, ஒரு பெரிய திருட்டா செஞ்சிட்டோம்னா வாழ்நாள் பூரா நிம்மதியா வாழலாம் அப்படின்னு நினைச்சிட்டு சரிப்பா நீ சொல்லுன்னு கேட்டாராம். அப்போ மன்னன் சொன்னாராம், நீ நேரா இந்த ரகசிய வழிக்கு உள்ள போ, அங்க ஒரு கதவு இருக்கும், அதுல ஒரு வளையம் இருக்கும், அந்த வளையத்தை 2 முறை வலது பக்கம் திருப்பு, ஒரு முறை இடது பக்கம் திருப்பு, அந்த கதவு திறந்துக்கும், அதுக்குள்ள அப்புறம் என்ன இருக்கு, என்ன வேணா நீ எடுத்துட்டு வா, நம்ம 2 பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட திருடனும் அந்த வழியா உள்ள போனானா. உள்ள போய் மன்னன் சொன்ன மாதிரியே 2 முறை இந்த வலது பக்கம் திருப்பினானா, ஒரு முறை இடது பக்கம் திருப்பினானா, கதவு திறந்துடுச்சான். உள்ள போய் பார்த்தா பெரிய பெரிய இரும்பு பொட்டிகள்லாம் வச்சிருந்ததாம், எல்லாமே பூட்டி இருந்ததாம். அப்போ திருட யோசனை பண்ணானா, நம்ம இந்த பூட்டெல்லாம் உடைச்சோம்னா கண்டிப்பா சத்தம் வரும், காவலாளிங்கெல்லாம் மூச்சிப்பாங்க, மாட்டிக்குவோம், அதனால இதுக்கு என்ன வழின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது திருடன் கண்ணில் ஒரு சின்ன பெட்டி ஒண்ணு மாட்டுச்சான். அந்த பெட்டி பூட்டாமே இருந்ததாம். திருடன் போய் அந்த பெட்டியை திறந்து பார்த்தானா. பார்த்தா அதுக்குள்ள மிகவும் விலை உயர்ந்த 3 வைரக்கற்கள் வச்சு வைத்திருந்ததாம். அந்த 3 கற்களை பார்த்து திருடன் யோசனை பண்ணானா, இந்த 3 கற்களையும் நம்ம எடுத்துக்கிட்டு போனா எப்படி பங்கு போட்டு கொள்ள முடியும், அப்படியே 2 கல்லை நான் வச்சுக்கிட்டு ஒரு கல்லை அந்த மற்றொரு திருடன் கையில கொடுத்தா அப்ப நான் பொய் சொல்ல வேண்டிய வரும், ஆனா நான் தான் அந்த ரிஷிக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்னு, அதனால இதுல ஒரு கல்லை வச்சிடுறேன், 2 கல்லை மட்டும் எடுத்துக்கிறேன், ஒண்ணு ஒண்ணு பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கல்லை அது பெட்டிக்குள்ளேயே வைத்து விட்டு 2 கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த திருடன் வெளியே வந்தானா. வெளியே வந்து மன்னரை பார்த்து, இந்தாப்பா நீ ஒரு கல்லு வச்சுக்கோ, நான் ஒரு கல்லை வச்சுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் நம்ம வழியை பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருடன் அங்கிருந்து கிளம்பி போனானாம். மன்னரும் அங்கிருந்து கிளம்பி போனாராம். மன்னர் யோசனை பண்ணிக்கிட்டே போனாராம், யார் தான் இந்த நபர், இவனை பத்தி நம்ம முழுமையா தெரிந்து கொள்ள வேண்டி இருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுநாள் காலையில மந்திரியாரை கூப்பிட்டாராம். மந்திரியை பார்த்து சொன்னாராம், நேற்று இரவு ரகசிய வழி மூலமா போய் யாரோ கஜானால திருட முயற்சி பண்ணியிருக்காங்க, திருடவும் செய்திருக்காங்க, நீங்க போய் என்ன திருடு நடந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டு வாங்கன்னு மந்திரியை பார்த்து சொன்னாராம். மந்திரியாரு யோசனை பண்ணிக்கிட்டே போனாராம். இந்த ரகசிய வழியை பத்தி எனக்கும் மன்னரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது யார் இங்க வந்து திருடிட்டு போயிருப்பா, அவங்களுக்கு எப்படி இந்த வழி தெரிந்திருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உள்ள போனாராம். உள்ள போய் பார்த்தா கதவு திறந்தே இருந்ததாம். ஆனா எல்லா பெட்டியும் பூட்டினது பூட்டினபடி இருந்ததாம். நடுவுல ஒரே ஒரு சின்ன பெட்டி மட்டும் திறந்து இருந்ததாம். மந்திரி போய் அதை திறந்து பார்த்தாரா, அது உள்ள ஒரு வைரக்கல் இருந்ததாம். மந்திரிக்கு தெரியுமா இந்த பெட்டிக்குள்ள 3 வைரக்கல் இருந்ததுன்னு. அப்ப யோசனை பண்ணாராம், இவன் எந்த மாதிரி திருடனா இருப்பான், இதுல 3 வைரக்கல் இருந்தது, மூணுத்தையும் எடுத்துட்டு போகாம ரெண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒன்னை விட்டுட்டு போயிட்டு இருக்கான், ஒருவேளை அவசரத்துல அவன் விட்டுட்டு போயிருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மந்திரி என்ன பண்ணாராம், இந்த கல்லை நம்ம எடுத்துக்குவோம், இது மிகவும் விலை உயர்ந்த கல், இது மன்னர்கிட்ட மட்டும்தான் இருக்க முடியும், இதை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மன்னருக்கு நான் தெரியவா போகுது, அப்படியே அந்த திருடன் பிடிபட்டாலும் அவன் சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேரா மன்னர்கிட்ட போய், ஆமா மன்னா, அங்க வைத்திருந்த 3 வைரக்கல்ல அந்த திருட ராத்திரி திருடிட்டு போயிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட மன்னர் உடனடியா அந்த திருடனை எப்படியாவது பிடிச்சு என் முன்ன கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு சொன்னாராம். மந்திரி காவலாளிகளெல்லாம் பார்த்து அந்த திருடனை உடனடியாக பிடித்து கொண்டு வரும்படி சொன்னாராம். காவலாளிகளும் முயற்சி பண்ணி அந்த திருடனை எப்படியோ பிடித்து கொண்டு வந்து மன்னர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார்களாம். திருடனை பார்த்த உடனே மந்திரி சொன்னாராம், நேற்று இரவு இந்த கஜானா பட்டியிலேருந்து நீ 3 வைரக்கற்களை திருடனையே, அது எங்க கொண்டு வா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அந்த திருடன் சொன்னானா, நான் அதுல 3 வைரக்கற்களை திருடல, 2 தான் திருடினேன், அதுல 2 பேர் நாங்க நேற்று திருட வந்தோம், இன்னொரு திருடன் கையில கொடுத்துட்டேன், என் கையில 1 தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வைரக்கல்லை எடுத்து மந்திரியார்கிட்ட கொடுத்தாராம். அதை கேட்ட மந்திரி சொன்னாராம், நீ பொய் சொல்லாத, நீ 3 கற்களை தான் திருடி இருக்க, அந்த 3 கற்களை உன் கையில தான் இருக்கு, அதை கொடு அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட மன்னர் சொன்னாராம், இந்த திருடன் உண்மையா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் 2 கற்களை தான் திருடனான், ஒண்ணு என் கையில இருக்கு, இன்னொன்னு தான் அவன் கையில இருக்கு, மற்றொன்னு உங்க கையில இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டவொடனே மந்திரியாருக்கு கோவம் வந்துடுச்சான். நான் இவ்வளவு ஒரு உயர் பதவியில இருக்கேன், என்னை பார்த்து நீங்க திருடன் சொல்றீங்க, அந்த திருடன் சொல்லுவதை நம்புறீங்களே அப்படின்னு மந்திரியார் கேட்கவும் மன்னர் சொன்னாராம், நேற்று இரவு அவன் கூட திருடுனது வேற யாரும் கிடையாது, நான் தான், அதனால எனக்கு தெரியும் அவன் 2 கற்களை தான் திருடனான், நீங்க தான் இன்னொரு கல்லை வைத்திருக்கீங்க, இவ்வளவு ஒரு உயர் பதவியில இருந்தோம் ஒரு சின்ன அல்ப ஆசைக்காக நீங்க இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்றீங்க, நீங்க இனிமேல் இந்த பதவிக்கு லாய்க்கே கிடையாது, இப்பொழுதே உங்களை பதவி நீக்கம் செய்கிறேன். அதே சமயத்துல இவன் திருடனா இருந்தாலும் நேர்மையானவனா இருக்கிறான், எப்பொழுதுமே உண்மையே பேசுகிறான், இவன் இனிமேல் இவன் தான் இந்த நாட்டுக்கு மந்திரி என்று சொன்னாராம். அதை கேட்டவுடனே திருடனுக்கு ஆச்சரியம் கலந்த சந்தோஷமா இருந்ததாம். இருந்தாலும் மன்னனை பார்த்து ரிஷியை பத்தின எல்லா விவரத்தையும் சொன்னானா. சொல்லிட்டு மன்னன் கிட்ட சொன்னானாம், அந்த ரிஷி சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டதுனால என் வாழ்க்கை தரமே மாறி போச்சு, என் வாழ்க்கை இந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்னும் அந்த ரிஷி சொல்வதை வாழ்நாள் முழுவதும் கேட்டா என் வாழ்க்கை எவ்வளோ அமோகமா இருக்கும். எனவே எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம் அண்ணா, நான் அந்த ரிஷி கூடவே போய் வாழ்ந்து என் வாழ்க்கைய சிறப்பா அமைச்சிக்கணும்னு என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த திருடன் சொல்லவும் மன்னன் அதை கேட்டுட்டு சந்தோஷப்பட்டாராம். நீ உன் எண்ணம் போலவே அந்த ரிஷியுடனே போய் வாழ் என்று சொல்லி அந்த திருடனை அனுப்பி வைத்தாராம். எனவே நண்பர்களே, எப்பொழுதுமே உண்மை பேசுவதால் நம் வாழ்க்கையில் மன நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும். அது மட்டுமல்ல, ஆன்மீகத்தை சார்ந்த, அறம் சார்ந்த, ஒழுக்கம் மற்றும் கல்வி சார்ந்த நல்ல உள்ளங்களின் சேர்க்கை இருந்தாலே போதும். நாம எந்த விதமான முயற்சிகள் செய்யாமலே நமக்குள் தூய எண்ணங்களும் இனிமையான சொற்களும் பணிவு நிறைந்த செயல்களும் தானாகவே வந்து சேரும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்கள், மற்றவர்களையும் சந்தோஷத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.